Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை காரணமாக தற்போது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எந்தெந்த மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது, ஸோ இப்போ ஒம்பது மணி நிலவரப்படி எந்தெந்த மாவட்டத்தில் இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை விட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். கனமழை காரணமாக நாளை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் புயல் உருவாகும் நிலையில் தமிழ்நாட்டில் பரவலாக கனமழை இருக்கும். இதில் அரியலூர், மதுரை, நாகை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விருதுநகர், கோவை, கடலூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, கரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, விழுப்புரத்தில் ஏழு மணியிலிருந்து தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ ஒம்பது மணி நிலவரப்படி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி வரையும் இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தினா கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், தேனி, நீலகிரி, திருப்பூர், அதே மாதிரி விருதுநகர் ஆகிய பதிமூணு மாவட்டங்களில் பத்து மணி வரைக்கும் மழை இருக்கும். இந்த மாவட்டம் நாளையும் வந்து தொடரும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போதைய நிலவரப்படி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. மிக கனமழை, ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை காரணமாக மாவட்ட ஆட்சியர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தென் தென்காசி. அதே மாதிரி பள்ளிகளுக்கு விடுமுறை பொறுத்த வரைக்கும் கனமழை எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்ததுனால பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ நாளை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கனமழை எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் விடுமுறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தென்காசி, தூத்துக்குடியில் பொறுத்த வரைக்கும் கனமழை தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாளை விடுமுறை பொறுத்த வரைக்கும் நெல்லை, தென்காசியில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதில் முதற்கட்டமாக மூணு மாவட்டங்களை விடுமுறை கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் டிஸ்ட்ரிக்டான ரெயின் ஹாலிடே அப்டேட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.